உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். தற்போது விபூதி குங்குமம் வைக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் வீடியோ பார்ப்பவர்கள் தவறாக என்ன வேண்டாம். இப்போது ஆன்லைன் மூலமாக நம்மிடம் ஜாதகம் பார்த்த ஒருவர், அவரிடம் கேட்டேன், உங்களுக்கு என்ன விஷயமாக ஜாதகம் பார்க்கின்றீர்கள்? ஏனென்றால் ஒருவர் கொடுக்கும் நேரம் தவறு தவறாக கொடுத்து விடுவார்கள். அதில் ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடமோ வித்தியாசம் இருக்கலாம். அதற்காக பெரும்பாலும் இந்த நேரத்தை சரி செய்ய ஒரு துல்லியமான ஜோதிட ஆய்வுக்காக நம்முடைய வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு செயலை நோக்கிதான் எதிர்பார்ப்புகளுடன் சென்று கொண்டிருக்கின்றோம். நன்றாக நடந்து கொண்டே இருந்தால், அது தடையில்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. தடைகள் ஏற்படும் போது, பிரச்சனைகள் ஏற்படும் போதுதான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக செல்கின்றோம். அப்போது ஒரு ஜோதிடரிடம், நல்ல ஜோதிடர் இருந்தா கிடைத்தால் நல்லது, இவரிடம் பார்ப்போம் என்று கேள்வியை ஜாதகம் பார்க்க வேண்டும் கேட்கின்றார். அப்படி கேட்கும்போது அவருடைய வாழ்க்கையில் தேவையான ஒரு விஷயத்தை கூறுங்கள் என்று கூறினேன். அவர் ஜென்ரலாக நான் பார்க்கணும்னு சொன்னார். சரி, உங்க மனசுல பட்டதாவது ஒன்று சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, என்ன கேட்டாருன்னு கேட்டீங்கன்னா, என் பிறவி கர்மா என்ன, அதன் எதிர்மறை விளைவுகள் குறைக்கும் வழி என்ன? ரொம்ப அற்புதமான கேள்வி. கேள்வி கேட்ட நபர் என்னை விட பதினைந்து வயது வயது குறைவானவர், உடன் பிறந்த சகோதரர் என்று கூறலாம். அந்த அளவுக்கு நல்ல மனிதர், அன்பானவர், இரக்கமுள்ளம் படைத்தவர். அவருடைய ஜாதக அமைப்பு நன்றாக தான் இருந்தது. எதை கேட்பது என்று தெரியவில்லை. ஆனால் அருமையான கேள்வி கேட்டார். அப்படி என்றால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லி சொல்லக்கூடிய கட்டாயமான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், எப்பொழுது கல்யாணமாகும், நான் தொழில் செய்யலாமா, எப்பொழுது வேலை கிடைக்கும், ஏன் இது ஒன்று, ஏன் எதற்கு என்று ஆயிரம் பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு இருக்கின்றன. அவர் பொதுவாக நம்முடைய வீடியோவை பார்த்துவிட்டு இந்த கேள்வியை கேட்டுவிட்டார். சரி என்று அவருக்கு அவருக்கான பதிலை சொல்லிவிட்டேன். இருப்பினும் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் ஆசையில் இந்த வீடியோ பதிவை போட நினைத்து செய்து போட உள்ளேன். இப்பொழுது பொதுவாக கர்மா என்பது ஒரு ஜோதிடர் அப்ப உன் முன்வினை உன் முன்வினை முன்வினை கர்மா நீ அனுபவித்தான் ஆக வேண்டும் என்பது ரொம்ப ஈஸியாக சொல்லிவிடலாம். அதை சொல்வதற்கு ஜோதிடர் தேவையில்லை, எல்லோருக்கும் தெரியும். எல்லாம் நட நடப்பதெல்லாம் வீதி போய் நடக்குது அப்படின்னு போயிடலாம். ஆனா ஜோதிடரம் வரும்போது அவர் மனதை திருப்திப்படுத்த வேண்டும், அவர் கேள்விக்கான விடையையும் அளிக்க வேண்டும். அவர் தான் ஜோதிடர். அப்படி இருக்கும்போது முதலில் கர்மா என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். பொதுவாக கர்மா என்பது ஒரு செயல், அவ்வளவுதான். நாம் செய்யக்கூடிய செயல்.
இப்பொழுது என்னுடைய கர்மா என்பது நான் உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது, உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது, நான் செய்யும் இந்த செயல், இந்த வீடியோ எடுப்பது, இந்த செயல், ஜாதகம் பார்ப்பது. இப்போ தற்காலிகமா இப்போதைக்கு நடக்கக்கூடிய இந்த செயல் என்னுடைய கர்மா, அதாவது என்னுடைய செயல், இவ்வளவுதான். இதையே நாம் ஒருவர் கெட்டுப்போக வேண்டும் என்று அதற்கான வேலையை நான் செய்தால் அந்த செயலும் கர்மாதான். அதே இந்த சிவராஜ் ஜோதிடர் நாம் போடும் வீடியோவால் பலரும் நன்மை அடைய வேண்டும், மன அமைதி காண வேண்டும், அதில் அவர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டும், நம் வீடியோ பார்ப்பவர்கள் கேட்கும் கேள்விக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு செய்யும் போது அதுவும் ஒரு செயல், கர்மாதான். இந்த இரண்டு வினைகளும், முதலில் சொன்ன வினை, இரண்டாவது சொன்ன வினை. இந்த வினையை நான் விதைக்கும் போது முதலில் சொன்னது என்னை பாதிக்கும், இரண்டாவதாக நான் சொன்னது என்னை பாதிக்காது. அதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், உடனே கொண்டு செல்லாது. ஏனென்றால் என் தந்தையார் ஒரு எங்கள் ஊரில் ஒரு ஐந்து கோயில் கட்டியுள்ளார். அந்த ஐந்து கோயில்களும் கட்டி முடித்த அவருக்கு பஸ்ஸிலே சாலையில் நடந்து போகும்போது பஸ்ஸில் உள்ள அந்த கதவு தலையில் இடித்து விட்டது. அவர் இடித்தது அதிகமான வேகமாக இடித்ததால் அவர் தன்னுடைய சுயநினைவை ஒரு ஐம்பது பெர்சன்ட் இழந்து விட்டார். ஊரில் உள்ள அனைவரும் இத்தனை கோயில் கட்டிருக்காருப்பா, அவருக்கே இந்த நிலைமை ஆயிடுச்சு. ஒருத்தர் சொல்றார் விநாயகர் கோயில் கட்டினா மண்டையில் அடி விழுகும். இன்னொருத்தர் சொல்றார் மண்டையில் அடி விழுகிறதுக்கு முன்னாடி உங்க அப்பா இவ்வளவு கோயில் கட்டுறாரு, புண்ணியம் போல உங்களுக்கு சேரும். ஆளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுல எது உண்மை? அப்பா கோயில் கட்டினா அந்த புண்ணியம் எங்களுக்கு வருமா? அது உண்மை இல்லை. இல்ல அவர் கோயில் கட்டினதுனால அவர் மண்டையில் அடி விழுந்தது தவறா? அதுவும் உண்மை இல்லை. அவர் கட்டின கோவிலுக்கு அவர் அந்த புண்ணியத்தை அவர்தான் அவன் அனுபவிக்க போறார். அவர் முற்பிறவியில் இதற்கு முன்பு செய்த செயல் தவறுக்கு தண்டனையை இந்த பிறவியில் அவர் அனுபவிக்கின்றார். இதுதான் உண்மை. ஒன்றோடு ஒன்று முடிச்சு முடிச்சு போட்டுக்கிட்டே போறாங்க. இதுக்கு இதே காரணம், அதுதான் காரணம், அதுக்கு இதுதான் காரணம், இது கிடையாது. தாயும் தந்தையரும் நல்ல அறிவுள்ளவர்களாக பிள்ளையை நன்றாக வளர்த்தால் அவர் அந்த குழந்தை நன்றாக வளரும், இல்லை என்று கூறவில்லை, நல்ல குழந்தையாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த குழந்தைக்கென்று ஒரு லக்னம் இருக்கிறது, தசாபுத்தி இருக்கிறது. தாயின் கருவறையிலிருந்து வந்தவுடன் அந்த ஆன்மா முற்பிறவியில் என்ன செய்ததோ அதை அனுபவிக்கவே பிறவி எடுத்திருக்கிறது. அப்பொழுது அது என்ன செய்யுமோ அதுதான் செய்யும். ஆக ஒவ்வொருவரும் அவரவர்கள் என்ன செய்தார்களோ, என்ன வினை விதைத்தார்களோ அதைத்தான் அறுவடை செய்ய பிறந்திருக்கின்றோம் என்பதை தெளிவுபடுத்தி கூறுகின்றேன் நண்பர்களே.
ஜாதகத்தை கொடுத்து என் தாத்தாவுக்கு எப்படி இருக்கும், பெரியப்பாவுக்கு எப்படி இருக்கும், மாமாவுக்கு எப்படி இருக்கும் என்று கேட்கின்றார்கள். ஒருவர் ஜாதகத்தில் உள்ளதை ஒருவர் ஜாதகத்தில் உள்ளதை அவருக்கு சரியான பாதை காட்டுவதே மிகவும் கஷ்டமான காரியம். அதற்கு வருபவர்கள் பொறுமையாக காத்திருந்து கேள்வி கேட்கும்போது சரியான கேள்வியை கேட்டு ஜோதிடரை சோதிக்க வேண்டும் என்ற கேள்வி கேட்காமல் ஜோதிடரை முழு மனதோடு நம்பிக்கையோடு கேள்வியை கேட்டால் அது நன்றாக எங்களுக்கு அந்த பதிலை கூற நாங்கள் ஆயத்தமாகின்றோம். எங்களால் முடியும். இப்போது இவர் கேட்ட கேள்வி, என்னுடைய பிறவி கர்மா என்ன? இப்பொழுது பார்ப்போம். இந்த பிறவி கர்மா என்பது நம்முடைய வாழ்க்கையில் இப்பொழுது லக்னமாக வைத்துக் கொள்வோம். இது ஒன்றாம் பாவம், இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. பன்னெண்டு ராசி தாங்க இருக்கு இந்த லக்னத்துக்கு. நம்ம இந்தியாவில நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்காங்க. இந்த பன்னெண்டு ராசியை வச்சு எப்படிங்க நூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஒரே பலன் சொல்ல முடியுங்களா? ஒரே மாதிரி இருக்காங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரி, அடுத்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் தாங்க இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வச்சு நூத்தி ஐம்பது கோடி பேருக்கு ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. ஒன்பது கிரகம் இருக்கு. இதை வச்சு இந்த நூத்தி ஐம்பது கோடி பேர் சொல்ல முடியுமா? ஆனா நூத்தி ஐம்பது கோடி பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை எவ்வாறு கணிதம் செய்வது என்று பலரும் ஆய்வு செய்து கிருஷ்ணமூர்த்தி பந்ததி என்பவர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உபநட்சத்திரங்களை கண்டுபிடித்து அந்த உபநட்சத்திரத்தை ஐயா குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் அந்த உபநட்சத்திரத்தின் வாயிலாக மக்களுக்கு எவ்வாறு பலன்களை கூறுவது என்பதை பல புத்தகங்களாக வெளியிட்டு எங்களுக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். கிரகபலம், சத்பலம், நவாம்சம் என்றெல்லாம் நிறைய பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபது வருடங்களுக்கு முன்பாக நிறைய ஆய்வு செய்துள்ளேன். அதில் கிடைக்காத ஒரு விடை ஐயா குருநாதர் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது எனக்கு கிடைத்தது, அவ்வளவுதான். இதை விட இவரை விட இன்னும் ஒரு இவரிடம் படித்த மாணவர்களை இவரை விட அதிகமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த இந்த நூத்தி ஐம்பது கோடி பேருக்கும் இதை வைத்து எப்படி பலன் சொல்வது? ஏதோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்த அறிவு, நாம் செய்த நன்மை நல்வினைகள் வருபவர்களுக்கு நேரம் நல்லா இருக்க வேண்டும். எங்களுக்கும் அவர்கள் வரும் நேரத்தில் சொல்லக்கூடிய மனோபாவம் அமைய வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு லக்னம் என்றால் அந்த லக்னத்தின் குணத்தை நாம் கூறுகின்றோம். இந்த லக்னத்தில் மூன்று நட்சத்திரத்தின் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அந்த நட்சத்திரத்தின் பலன்களை சொல்கின்றோம். பிறகு இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள ஒன்பது உபநட்சத்திரங்கள் உள்ளன. அந்த உபநட்சத்திரத்தின் பலன் பலனை எடுத்துக் கொள்கின்றோம். இந்த ஒன்பது உபநட்சத்திரங்களும் இந்த பன்னிரண்டு வீடுகளுக்கு எந்த வீட்டோடு தொடர்பு பெற்றுள்ளதோ அதை பொறுத்தே ஒரு ஜாதகர் அவர் சிந்தனையில் செயல்கள் செய்வார். லக்னம் என்பது லக்னம் என்பது இது லக்னம், மேச லக்னம். இது சிந்தனை, செயல். ஆக இந்த மேச லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் செவ்வாயினுடைய வீடு. அங்கே உள்ள அஸ்வினி நட்சத்திரம் என்றால் கேது, பரணி நட்சத்திரம் என்றால் சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரம் என்றால் சூரியன். அப்ப செவ்வாயின் வீட்டில் உள்ள இந்த மூன்று நட்சத்திரங்கள், அந்த கேது சுக்கிரன் சூரியனுடைய ஆதிக்கம். இந்த வீட்டினுடைய உபநட்சத்திரம் ஒன்பது உபநட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமையும். அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் அவர் பிறக்கும் போது இருக்கின்றதோ அதுவே விதி. இப்பொழுது இந்த வீட்டில் உள்ள லக்னத்தில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்துள்ளார். அஸ்வினி என்பது கேது. இது மேச வீடு. இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார், லக்ன நட்சத்திரம். இந்த கேதுவின் உபநட்சத்திரம் சுக்கிரன் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப இந்த ஜாதகர் சுக்கிரன் நட்சத்திரம் இந்த வீட்டிலும் இந்த வீட்டிலும் இந்த வீட்டிலும் உள்ளன. பரணி, பூரம், பூராடம். இந்த ஜாதகர் நட்சத்திரம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டின் பலனை அனுபவிப்பார். அதே போல் சுக்கிரனுடைய நட்சத்திரமும் இந்த மூணு ஐந்து வீட்டில் தான் உள்ளன. அதுவும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டின் பலனை தான் அனுபவிப்பார். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் எவ்வாறு இப்பொழுது நாம் கூறியது போல் உபநட்சத்திரமாக வருகிறதோ அதை பொறுத்தே அவருக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த பன்னிரண்டு ராசிகளிலும் உள்ளன. அதில் இந்த சுக்கிரன் உங்களுக்கு இந்த சுக்கிரன் ஏழாம் வீட்டின் உபநட்சத்திரமாகவும், இது ஒன்று ஏழு பதினோராம் வீட்டின் உபநட்சத்திரமாகவும் பதினொன்று ஒன்று ஏழு பதினொன்று என்ற இந்த சுக்கிரனின் நட்சத்திரமாக உபநட்சத்திரமாக அமைந்த ஒரு ஜாதகர் வாழ்க்கையில் எல்லோரோடும் சரிசமமாக பழகுவார், வெற்றி வாகை சூடுவார், சிக்கனமாக இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், நல்ல சிந்தனை இருக்கும், கலைத்துறையில் ஆர்வமாக இருப்பார். எல்லாவற்றிலும் அவருடைய பேச்சு, அவருடைய குணங்கள், சிந்தனைகள் அனைத்தும் நல்ல வழியிலே செல்லும். இதுவே ஆறு எட்டு பனிரெண்டு என்ற நட்சத்திரத்தில் அமைந்தால் அவருடைய குணங்கள் அனைத்தும் இப்பொழுது நான் கூறியதற்கு எதிர்மறையாக இருக்கும். அப்படி எதிர்மறையாக இருப்பது இருந்தால் அவர் வாழ்க்கையில் தோல்விகளை சந்திப்பார், கஷ்டப்படுவார். அப்படி என்றால் நான் என் பிறவி கர்மா என்ன என்று கேட்டார் அல்லவா? இதுதான் நண்பர்களே, இது பிறவி கர்மா. இந்த ஒன்று ஏழு பதினொன்று என்பது இவர் சுகங்களை அணிவிப்பார், பிறருக்கு உதவி செய்வார், நல்ல குணங்கள் இருக்கும். இது அது இருக்காது. துன்பங்களை அவரே துன்பங்களை வாங்கி பாக்கெட்டில் வைத்துக் கொள்வார், சுமப்பார், அவருக்கே தெரியாது, சொன்னா கேட்க மாட்டார். அப்ப இதுதானே கர்மா, பிறவி கர்மா. இதை மாற்ற முடியுமா? இரண்டாவது ஒரு கேள்வி, இந்த எதிர்மறையான விளைவுகள் ஒரு மனிதனுக்கு நம் சாதாரணமாக நம் வாழ்க்கையில் போய் கொண்டிருக்கும் பாதையில் எப்படி பாதை சரியாக இருந்தால் நல்லது, கல்லு முள்ளு பீங்கான் எதுவுமே இல்லாமல் மேடு பள்ளம் இல்லாமல் வழுக்கி விழுகாமல் இருந்தால் நல்லதோ, அதுபோன்று நல்ல பாதையாக அமைத்துக் கொடுப்பதும் ஒரு லக்னம் அது நின்ற வீட்டின் தொடர்புகளை பொறுத்து.
அதே இது இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தின் தொடர்பு கொண்டால் அவர் அந்த பாதையில் இடறி விழுந்து விடுவார். தலையில் அடிவிழுகும், இன்னல்களை அணிவிப்பார், துன்பங்களை அணிவிப்பார். இதுதான் எதிர்மறையான விளைவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நேர்மறையான விளைவு என்பது வேறு, எதிர்மறையான விளைவு என்பது. இந்த எதிர்மறையான விளைவுகளை குறைக்கும் வழி என்ன என்று அவர் கேட்டிருக்கின்றார் நண்பர்களே. இது நம்மளுக்கு விதி என்று ஆகிவிட்டது, இதுதான் என்று வைத்துக் கொள்வோம். இதை எப்ப எவ்வாறு நாம் குறைப்பது? நம்ம இந்த ஜாதகருடைய குணத்தை மாற்ற முடியுமா? பொதுவாக மாற்ற முடியாது. அவர் அப்படித்தான் இருப்பார். இதை இதை எதிர்க்கும் புத்திகள் வரும்போது சற்று குறையும், ஏற்றம் இறக்கமாக இருக்கும். ஆனால் அப்படித்தான் இருப்பார். கடைசியில் அவர் கடவுளிடம் சரணாகதி அடைந்து ஒரு ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்க வருவார். அப்போது நாங்கள் கூறுவோம், நீங்கள் வரும் துன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாது, அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியை பெறுவீர்கள். அந்த எதிர்மறையான விளைவுகளை தாங்கிக் கொள்ளும் சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த நேர்மறையான சிந்தனைகளை எவ்வாறு வர வளர்ப்பது? நல்லதே நினைப்பது, நல்லதே செய்வது, தர்ம வழியில் சிந்திப்பது, பிறருக்கு உதவுவது, எல்லோரும் அன்பாக பழகுவது, இதை நம் வழிமுறை கொண்டு வர நாம் தியானம் செய்வது. இந்த தியானம் செய்தால் அந்த மனம் அமைதி வரும். அவர் உள்ளே அவர் அவருக்குள் இருக்கும் எதிர்மறையான ஆற்றல்கள் குறையும். எதிர்மறையான ஆற்றல்கள் குறைந்தால் நேர்மறையான ஆற்றல்கள் வளரும். அது வளரும் போது அவர் மனம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் தன்மை பெறுவார். அப்படி பெறும்போது அவர்களுக்கு இந்த கஷ்டம் என்பது கஷ்டம் என்று கூற மாட்டார்கள். அது பிறகு அதை துன்பம் என்று துன்பமாக சொல்ல மாட்டார்கள். அப்துல் கலாம் சொல்லுவார், துன்பத்தை துன்பத்தாலே வெல்வோம் என்று. துன்பம் என்று தனியாக இல்லை, அதை துன்பமாக நினைத்தால் துன்பமாகத்தான் தெரியும். அதை தாங்கிக் கொள்ளும் மனோபாவம் வந்துவிட்டால் அது துன்பமாக தெரியாது. அதற்கு நம் சித்தர்கள் கூறியது போல் தியான பயிற்சி அவசியம் செய்தால் சரியாகிவிடும் என்று அவருக்கு கடைசியாக சொன்னேன். ஆக நம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கும் விஷயம் நடந்துவிட்டால் சந்தோஷம், நடக்காவிட்டால் கஷ்டம். நாம் நினைப்பது போல் வேலை அமைந்து விட்டால் சந்தோஷம், நாம் நினைப்பது போல் இல்லாமல் அந்த வேலையில் நம்மளுக்கு மனதிற்கு பிடிக்காமல் செய்தால் கஷ்டம். வேலையவாது மாற்றிக்கலாம். நாம் நினைப்பது போல் மனைவி அமைந்துவிட்டால் சந்தோஷம், இல்லை என்றால் துன்பம். மனைவி மனைவியாகத்தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. அதனுடைய குணம் என்னவோ அதை அனுசரித்து செல்ல நாம் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. பக்குவப்படுத்திக் கொண்டால் துன்பமே இல்லை வாழ்க்கை. நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த என்னிடம் அவர் கேட்ட கேள்வியை ஒரு வீடியோவை பதிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வீடியோ போட்டுள்ளேன். எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.